வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி சாலை பேரணி மேற்கொண்டார். அவருடைய பேரணி செல்லும் வழித்தடங்களில் பாதுகாப்பு காரணங்களுக்காக மெட்ரோ ரயில் சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனால் ரயில் நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அதிகரித்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் பயணிகள் சிரமத்திற்கும் ஆளாகினர். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வடமேற்கு டெல்லி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் ஆம் ஆத்மி வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது தன்னை சிறையில் அடைத்தபோது தனக்கான இன்சுலின் மறுத்ததை நிறுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டினார். திகார் சிறையில் தன்னை சிதைக்க பாஜக அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். வரும் தேர்தலில் மக்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்தால் தான் மீண்டும் சிறை செல்ல நேரிடும் என்றும், இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்களித்தால் மீண்டும் சிறை செல்ல வேண்டியதில்லை என்றும் அவர் கூறினார். அசாம் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் வாரிஸ் பஞ்சாப் டே அமைப்பின் தலைவர் அம்ரித் பால் சிங் பஞ்சாப் தேர்தலில் போட்டியிடுகிறார். பஞ்சாபில் காலிஸ்தான் ஆதரவாளரான சர்ச்சைக்குரிய மதபோதகர் அம்ரித் பால் சிங் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மார்ச் மாதம் ஆயுதங்களோடு சுற்றியது அதிர்வலையை ஏற்படுத்தியது. அவரை நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அம்மாநில போலீஸ் கைது செய்தது. இப்போது விசாரணையை சந்திக்கும் அம்ரித் பால் சிங் அசாம் மாநிலம் திரிபுகர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். பஞ்சாப் மாநில நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடலாம் என பேச்சு எழுந்த வேளையில் அவர் காதூர் சாஹிப் தொகுதியில் சுயேட்சையாக களமிறங்க வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அவரது வேட்புமனுவை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறும் தேர்தலில் அம்ரித் பால் சிங் அசாம் சிறையிலிருந்தே சந்திக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.